மிதுனத்திற்கு 10ஆம் இடமா வரக்கூடிய தொழில் ஸ்தானம்ன்றது நீரின் தன்மையுடையதாகவும் நெளிவு சுழிவுகளுக்கு வளைஞ்சு கொடுத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு போகிற மாதிரியான தொழிலாகவும் அமையணும். அப்படி அமைஞ்சாதான் உங்களுக்கு அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். மிதுனத்திற்கு துலாம் ஒத்து போகும், கும்பம் ஒத்து போகும், மீனம் ஒத்து போகும், தனுசு ஒத்து போகும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேஷம் ஒத்து போகும். அந்த ரிஸ்கை நீங்கள் எடுத்தாதான் ஜெயிக்க முடியும். அப்போ அந்த ரிஸ்கை எப்போ எடுக்கிறதுன்றது தான் மேட்ரு. புரியுதா? அதுதான் காலம் அறிந்து செயல்படுதல் மூணாவது பாயிண்ட். குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம்னா, தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை. அது என்ன சார் தொண்டர்கள் முதல் தலைவர்கள் வரை அப்படின்னா, நம்ம எல்லாருமே எந்த துறைகளை சார்ந்தவங்களாக இருந்தாலும் ஒன்று மிடில் கிளாஸ் இல்லைனா லோயர் மிடில் கிளாஸ் இந்த லெவலில் இருப்போம். இந்த ரிச் பீப்புள் அப்படின்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவான சதவீத ஆட்கள் தான் நம்ம சமுதாயத்தில் நம்மளால் பார்க்க முடியும். அதாவது வசதியான ஒரு நபர்கள். ஆனால் நம்ம எல்லாருடைய எண்ணங்களும் என்ன, ஒரு நல்ல வசதியான ஒரு நிலைக்கு போகணும், தலைமை பொறுப்பு, வேலை பார்த்தாலும் அதில் ஒரு தலைமை பொறுப்பு, சொந்த தொழில் பண்ணாலும் அதில் ஒரு பெரிய ஒரு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த நிலைமை, இதுதானே நம்ம எல்லாருமே எதிர்பார்க்குற நிலை. இதைத்தான் தலைவனின் நிலை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? அதாவது ஒரு உயர்ந்த நிலை. இன்றைய பதிவின் நோக்கம் இந்த மாதிரி ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு ராசியை சேர்ந்த நபர்களுக்கும் அந்த ராசிக்கு என்ன மாதிரி துறைகளில் எந்தெந்த மாதிரி செயல்பாடுகளை அவங்க செய்கிற பட்சத்தில் தலைமை பொறுப்பு அல்லது ரொம்ப உயர்ந்த பொருளாதார வசதி அப்படின்ற அமைப்புகளை நோக்கி அவங்க ரொம்ப சீக்கிரம் போக முடியுன்றதை ஒரு ஆய்வு தொகுப்பாக கொடுத்துருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் பண்ணலைன்னா பதிவை முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, முதல்ல இன்றைய பதிவு மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கானது. சரி, பொதுவாகவே இவர்களுடைய பொது குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் புதனின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கவங்க. இவங்க வந்து எப்பயுமே எந்த விஷயத்தையும் வந்துட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை, ரெண்டு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். இந்த எண்ணங்கள், யோசனை, மூளை, அட்வைஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அதிகப்படியாக திங்க் பண்ணக்கூடியவங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நபர்கள்ட்ட போயிட்டு ஒரு 1 கோடி ரூபா சம்பாதிக்கலான் இருக்கேன் ஒரு வருஷத்தில் அப்படின்னு சொன்னீங்கன்னா, 1 கோடி ரூபாயா, 1 கோடி சம்பாதிக்க ஏன் இது செய்கிற, இதை இது செய், இப்படி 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 பண்ணால் சிம்பிளாக வந்துருமே, இப்படி ரொம்ப சுருக்கமாக ரொம்ப சிம்பிளாக ஒரு ஐடியாவை கொடுத்துருவாங்க. இவர்களுக்கு பிளானிங், திட்டமிடுதல், அந்த மூளையை வச்சு செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு மேலே அதிக நாட்டமும் அதிக மரியாதையும் இருக்குது இவங்களுக்கு. இவங்களை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைச்சாலும் ஜெயிக்க முடியாது சார். கரெக்டாக ஒரு ஐடியா பார்த்து கரெக்டான வேலையை முறையில் எக்ஸிக்யூட் பண்ணோம்னா 2 வருஷத்தில் செட்டில்டு. இந்த மாதிரி ஆட்கள் இவங்க மிதுன ராசிக்காரங்க. புரிஞ்சதுங்களா?
சார் அப்படி பார்த்தா மிதுனத்தை சேர்ந்தவங்க உழைப்பாளிகள் அல்லது அன்றாட வாழ்க்கையில் கூலி வேலை செய்கிற மாதிரி ஆட்கள்லாம் இருக்க மாட்டாங்களான்னு கேட்டால் இருப்பாங்க சார், கண்டிப்பாக இருப்பாங்க. ஆனாலும் அவங்ககிட்டயும் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்களும் அவங்களுடைய அந்த பிளானிங் ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆகாமல் கிடைச்ச வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்களே ஒழிய, எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் நான் இப்போ ஒரு திடீர்னு ஒரு வேலையை பண்ணிடுவோம்ப்பா அப்படின்னு ஒரு ஐடியாவுக்கு ரெடி பண்ணிட்டே தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆட்கள் தான் அவங்களாம். ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே அந்த புதனோட ஆதிக்கம் தன்மை அதிகமாக இருக்கும்ல, நிறைய யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, ஒரு ஆய்வு மனப்பான்மை. அதனாலேயே இந்த மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்கள் பெரும்பாலுமே அவர்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் உடல் உழைப்பை விட பேச்சு சாதுரியத்தையும் மூளையை வச்சு செய்யக்கூடிய உழைப்பையும் அதிகமாக சார்ந்திருப்பாங்க. அதாவது ஒரு 100 பேர் எடுத்துட்டீங்க, மிதுன ராசி லக்னக்காரங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதில் ஒரு 70 பேராவது புரோக்கர் கமிஷன், கன்சல்டன்சி, ஏஜென்சி, பத்திரப்பதிவுத்துறை, ஆடிட்டிங், இந்த மாதிரி மூளையை வச்சு செய்யக்கூடிய தொழில் ஒரு 25 பேர் 30 பேர் தான் மற்ற விஷயங்களில் தொழிலில் இருப்பாங்க. அது எப்படி மாறுதுன்னா அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்துலேயும் நிறைய கிரகங்கள் ஒத்து போகணும். சிலருக்கு அந்த மாதிரி ஒத்து போகாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான அமைப்புகளில் ஜாதக அமைப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கொஞ்சம் தொழில் மாறி அமையும். பட் பெரும்பாலானவங்க இந்த மாதிரியான துறைகளை சார்ந்து தான் அவர்களுடைய தொழிலை அமைச்சு கொள்வாங்க. காரணம், இவர்கள் புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீங்கள் தலைவன் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தொண்டன் அப்படின்ற ஸ்டேஜில் ஒரு 5,000 20,000 30,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்க. ஒரு 5 லட்சம் 6 லட்சம் மாதம் சம்பளம் வாங்குற அளவுக்கு வரணுன்றது உங்களுடைய ஆம்பிஷனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 வருஷத்துக்குள்ள அல்லது ஒரு 5 வருஷத்துக்குள்ள. இப்போ அந்த நிலைமைக்கு எப்படி போகிறதுனா ஒரு 4 ஸ்டெப் நான் சொல்கிறேன். ஓகே, இதை நீங்கள் பயன்படுத்துங்க. முதல் ஸ்டெப்பு, உங்களுக்கான துறையை சரியான முறையில் தேர்ந்தெடுங்க. சரிங்களா? உங்களுக்கான துறை என்ன துறை உங்களுக்கு? முதல்ல மிதுனராசி லக்னக்காரங்களுக்கு மிதுனத்திற்கு 10ஆம் இடமா வரக்கூடிய தொழில் ஸ்தானம்ன்றது நேரின் தன்மையுடையதாகவும் நெளிவு சுழிவுகளுக்கு வளைஞ்சு கொடுத்து இடத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டு போகிற மாதிரியான தொழிலாகவும் அமையணும். அப்படி அமைஞ்சாதான் உங்களுக்கு அது ரொம்ப நாளைக்கு நீடிக்கும். ஒரு மீடியேட்டராக இருக்கீங்க, ஒரு பெரிய பிஸ்னஸ் டீல், ஒரு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும், ஒரு வங்கிக்கும் ஒரு தொழில் நிறுவனத்துக்கும் நடுவில் நீங்கள் ஒரு மீடியேட்டராக இருக்கீங்க. நீங்கள் வந்து டாக்குமெண்ட்லாம் அரேஞ்ச் பண்ணி பக்காவாக பண்ணி மீட்டிங்லாம் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வந்து இவங்க 2 பேர்த்துக்கும் இவருக்கு லோன் கொடுக்கணும், இவருக்கு வந்து கரெக்டாக நீங்கள் லோனை ரீபே பண்ணிடணும். இதுக்கு நடுவில் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவருக்கும் பிடிக்காத விஷயங்களை நீங்கள் வளைஞ்சு கொடுத்து போகணும், வங்கிக்கும் தேவைப்படுற டாக்குமெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படி இப்படி மிஸ் ஆகுதுன்னா அது கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணுறது கொஞ்சம் நெளிவு சுழிவுக்கு விட்டு கொடுத்து போகணும். ஸோ நான் வந்து ஒரு உதாரணத்துக்காக சொன்னேங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிய வைக்கிறதுக்காக தான் சொன்னேன். ஸோ இந்த மாதிரியான தொழில் துறைகள் எங்கெல்லாம் இருக்கோ, இந்த மாதிரியான தேவைகள் எந்த தொழில்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ, நீங்கள் தொழில் நல்ல விதமாக பண்ணணும்னா அந்த தொழிலெல்லாம் உங்களுக்கு செட் ஆகும். அதே மாதிரி சில கணித ஆசிரியர்கள், ஆடிட் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, பத்திரப்பதிவுகள், இந்த மாதிரி கம்யூனிகேஷன்ஸ் இது பண்ணக்கூடிய இடங்கள், இங்கேயும் உங்களுக்கு அந்த மிதுன ராசி லக்னக்காரங்க நிறைய பேரை பார்க்கலாம். சரிங்களா? பெரும்பாலும் நான் எனக்கு தெரிஞ்சு பார்த்த வரைக்கும் சொந்த தொழில் நிறைய பிஸ்னஸ் பீப்புள் வந்துட்டு மிதுன ராசி லக்னத்தில் நான் பார்த்துருக்கேன். நல்லா பெரிய பெரிய ஆட்கள் அவங்களோட, ஏன்னா அவங்களுக்கு தினம் தினம் ஏதாவது ஒரு புது புது ஐடியான்னு ஒன்று உதயமாயிட்டே இருக்கும். ஏன்னா புதனுடைய ஆதிக்கம் இல்லையா, புதன் வினோத பிரியன், வினோதமான விஷயங்கள் அவர் மைண்டில் வந்துட்டே இருக்கும். அப்போ அந்த வினோதங்களை புகுத்தி சக்ஸஸ் பண்ண வைக்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதில் சக்ஸஸ் ஆகிறவங்களும் இருப்பாங்க, சில நேரங்களில் ஃபெயிலியர் ஆகி நஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. அது அவங்கவுங்களுடைய நேரங்காலத்தை பொறுத்தது. பட் இதுதான் அவங்களுடைய பொது அமைப்பு. ஸோ முதல் விஷயம் நீங்கள் சூஸ் பண்ணுற தொழில், அதை நான் சொல்லிட்டேன், துறை எது அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், இந்த துறைகளை நீங்கள் யார் கூட வச்சுக்கணும். ஓகே, முதல்ல யாரை கூட வச்சுப்பீங்க அப்படின்னா, மிதுனத்திற்கு ஒத்து போகக்கூடிய ராசி லக்னங்கள் அப்படின்லாம் சிலது இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மிதுனத்திற்கு துலாம் ஒத்து போகும், கும்பம் ஒத்து போகும், மீனம் ஒத்து போகும், தனுசு ஒத்து போகும், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மேஷம் ஒத்து போகும். ஸோ இந்த மாதிரியான ஆட்களை உங்க கூட வச்சுக்கணும். சரிங்களா? இதில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை. இப்போ மேஷ ராசிக்காரங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருப்பாங்க, ஸ்பீடாக இருப்பாங்க, ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க, டக்கு டக்குன்னு இறங்கி வேலை செய்வாங்க. நீங்கள் யோசிக்கிற ஆள்னா என்ன அர்த்தம்? நீங்கள் யோசித்த விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு மேஷ ராசிக்காரங்க மேஷ லக்னக்காரங்களை வச்சுக்கணும். தனக்கு சாதகமான, தனக்கு ஒத்து வரக்கூடிய நபர்களை ஜோதிடம் சார்ந்து வச்சுக்கணும் கூட. இது ரெண்டாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பகைச்சிக்கும் போது கூட, இப்போ உன்னுடைய பகையாளி கூட அவருடைய ராசி லக்னமோ அல்லது நட்சத்திரமோ தெரிய வந்தால் யோசிச்சு நம்ம இவங்க நமக்கு ஒத்து வருவாங்களா மாட்டாங்களா, இவங்களால நமக்கு பெரிய பிரச்சனை வருமானு யோசிச்சு பண்ணுங்க. புரியுதுங்களா? ஸோ அப்போது மிதுனத்திற்கு பிரச்சனையாக வரக்கூடிய லக்னங்கள் ராசிகள்னு பார்த்துட்டிங்கன்னா, விருச்சிகம் வரும், மகரம் வரும், ரிஷபம் வரும், சிம்மம் வரும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் எப்பயுமே ஏதாவது ஒரு விதண்டாவாதம், வாக்குவாதம், பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த மாதிரி ஆட்களை சற்று பிரச்சனைக்குள்ளேயும் வச்சுக்கூடாது. நம்ம கூட வேலை பார்க்குறாங்கன்னா அதிகம் அவங்க கூட இது பண்ணக்கூடாது. அப்படியே ஓகே நீங்கள் பாருங்க அப்படின்ற மாதிரி இருந்துக்கணும். இது ரெண்டாவது. மூணாவது மிக முக்கியமான ஒரு அமைப்பு என்னன்னா, காலம் அறிந்து செயல்படுதல். இப்போ நீங்கள் தொண்டராக இருக்கீங்க, தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் தலைவனாகணும். அப்போ காலம் அறிந்து செயல்படணும். உங்களுடைய ரிஸ்கான விஷயங்களை எடுத்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க வேலையை கற்றுக்கிட்டு தொழில் நீங்களாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சா அது ஒரு ரிஸ்க்கு. ஏன்னா சம்பளம் போச்சு, கடன் வாங்குறோம், தொழில் கிளிக் ஆச்சுன்னா நல்லா போகும், கிளிக் ஆகலைன்னா மொத்தமும் போச்சு, திருப்பி வேலைக்கு போனால் கூட எடுத்துக்க மாட்டாங்க. அது ரிஸ்க்கு, கரெக்டாக? ஆனால் அந்த ரிஸ்க்கை நீங்கள் எடுத்தால் தான் ஜெயிக்க முடியும். அப்போ அந்த ரிஸ்க்கை எப்போ எடுக்கிறதுன்றது தான் மேட்ரு. புரியுதா? அதுதான் காலம் அறிந்து செயல்படுதல் மூணாவது பாயிண்ட். காலம் எது? உங்களுக்கு ஆகக்கூடிய கிரகங்கள் நட்பு கிரகங்கள் எது? சனி சுக்கிரன் ரெண்டும் ஓரளவுக்கு நட்பு கிரகம். ஓகேங்களா? குரு வந்து அவருமே ஒரு சில இடங்கள்ல நட்பு கிரகம் தான், பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட பொதுவாக பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கு தனுசும் கன்னிக்கு மீனமும் அந்த குருவும் புதனும் கொஞ்சம் அந்த ஈர்ப்பு இருக்கும், சம ஈர்ப்பு, அந்த அந்த ஒரு அட்ராக்ஷன்றது இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அந்த அடிப்படையில் இந்த கிரகங்களுடைய தசை புக்தி கணக்குகள், இந்த கிரகங்கள் நல்ல கோட்சாரத்தில் வலுவாக இருக்கக்கூடிய காலங்களாக பார்த்து ரிஸ்க்குகளை எடுக்கலாம். புரிஞ்சுதா? உதாரணத்துக்கு நீங்கள் மிதுன லக்னமாக இருக்கீங்க, உங்களுக்கு சுக்கிர தசை வருதுன்னு வச்சுங்களேன். சுக்கிர தசையில் குரு புத்தி ரிஸ்க் எடுக்கலாம். சுக்கிர தசையில் செவ்வாய் புத்தி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் ரிஸ்க் எடுக்கலாம், ஃபைனலாக ஜெயிச்சிருவீங்க. சுக்கிர தசையில் சனி புத்தி ரிஸ்க் எடுக்கலாம் கண்டிப்பாக. ஓகே, எதிர்பாராத திடீர் திருப்பம் வந்து ஜெயிச்சிருவீங்க. இந்த மாதிரி புரியுதுங்களா? இது எல்லாத்தையோட முக்கியம் புதன் தசை. உங்களுக்கு புதன் உங்களுடைய ஓன் கிரகம் புதன் ரொம்ப நல்லா வேலை செய்யும். புதன் வலுவாக இருக்கிற டைமில் நீங்கள் எந்த விஷயமும் செய்யலாம். ஆனால் புதன் வக்கரமாக இருக்கும்போது நீங்கள் எதையும் தொடக்கூடாது. ஸோ அந்த வக்கரமான காலம் எது, அந்த ஒரு மாதம் புதன் வக்கரமாக இருக்காரா எப்போ, அதை நீங்கள் பார்த்துக்கணும். புரியுது? இதுதான் மெயின். அந்த டைமில் முக்கியமாக சைன் போடக்கூடாது, முக்கியமாக லோன் அப்ளை பண்ணக்கூடாது, முக்கியமான விஷயங்களில் செயல்படக்கூடாது, எதையுமே செய்யக்கூடாது. புதுசாக என்ன நடக்குதோ காலையில் சாப்பிட்றோம், தூங்குறோம், போகிறோம், வர்றோம், சம்பளம் வருது, இப்படி தான் இருக்கணும். அப்போ அதுதான் புரியுதுங்களா? இது அந்த மூணாவது முக்கியமான பாயிண்ட். நான்காவது கடைசி ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, என்ன தெய்வத்தை அல்லது எந்த கோயில்களை நாம் வழிபட்டால் தொண்டர்களாக இருக்கும் நாம் தலைவனாக முடியும். ஓகேங்களா? பொதுவாகவே மிதுன லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்க இரட்டைத்தன்மை உள்ளவங்க. ஏன்னா மிதுனமும் ரெட்டை தான், கன்னியும் ரெட்டை தான். புதனே ஒரு ரெட்டை கிரகம். புதனை வந்து அலிக்கிரகம்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்போ இரட்டை இரட்டையா இருக்கக்கூடிய சாமி எங்க இருக்கோ அங்க போய் கும்பிடுங்க. அதுலயும் குறிப்பா பெருமாள், ரெட்டை பெருமாள் எங்க இருக்காருன்னு பாருங்க. ரெட்டை பெருமாள்னா என்ன சார்? பெருமாள் எங்க சார் ரெட்டையா இருப்பாரு? உங்களுக்கு வந்து சங்கர நாராயணர் கோயில், சிவனும் விஷ்ணுவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. ஓகே, இந்த மாதிரி அமைப்பு. அதே மாதிரி மடியில லக்ஷ்மியை வச்சிருக்கக்கூடிய பெருமாள், லக்ஷ்மி நரசிம்மர், இந்த மாதிரி அமைப்பு, இதெல்லாம் நீங்க செய்யலாம். அதே மாதிரி வராக பெருமாள், தன்னுடைய வராக அவதாரத்துல பூமாதேவி தன்னுடைய தொடைப்பகுதியில் வச்சிருக்கக்கூடிய பெருமாள், இந்த மாதிரி இரட்டை ஜோடி ஜோடியா இருக்கக்கூடிய தெய்வங்களை நீங்க வழிபடணும். அதுலயும் குறிப்பா பெருமாள். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி அமைப்புகளுக்கு நீங்க போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸ்ரீமுஷ்ணம் போகலாம், பூவராக சுவாமி. ஓகேங்களா? சோளிங்கர் போகலாம், அகோபிலம் போகலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பு. திருப்பதி போகக்கூடாது. அதாவது திருப்பதி சார் மிதுன ராசி லக்னக்காரங்க திருப்பதி போகக்கூடாதுன்னு அப்படி கிடையாதுங்க. உங்களுடைய யோகத்தன்மைக்கு இரட்டையா இருக்கக்கூடிய ஜோடியா இருக்கக்கூடிய தெய்வம் நல்லா இருக்கும். முக்கியமான விஷயம். இன்னொன்று, நீங்க பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்ல ரெட்டை மீன், ரெட்டை பூ, ஜோடியா இருக்கிற பழம், ட்வின்ஸு படங்கள், ட்வின்ஸ் மாதிரி இருக்கக்கூடிய படங்கள், இந்த மாதிரி இரட்டை விஷயங்களை வந்து நீங்க பயன்படுத்தலாம்.
புரியுதுங்களா? உங்கள் கம்பெனிக்கு நேம் செட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நியூமராலஜி 5 வர மாதிரி பாருங்கள். அதே மாதிரி பேலிண்ட்ரோம்னு சொல்லுவாங்கள்ல, முன்னாடி இருந்து பார்த்தாலும் ஒரே பேர், பின்னாடி இருந்து பார்த்தாலும் ஒரே பேருன்னு சொல்லுவாங்கள்ல, பேலிண்ட்ரோம் மாதிரியான பேர், அந்த மாதிரியான விஷயங்கள். ஏன்னா ரெட்டை ரெண்டு பக்கமாகவும் அதுக்கு அர்த்தம் வருது, அது ரெட்டை. புரியுதா? அப்போ அது புதனுடைய எனர்ஜி அங்கே வந்து அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி மரகத பச்சை கல், பச்சை நிறத்த ஆடை, பச்சை பயிறு செய்யக்கூடிய பதார்த்தங்கள், இதெல்லாம் தானம் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? பச்சை இங்கில சைன் போடுங்க சார். அதாவது கெஸ்டட் ஆஃபீஸர்ஸ் தான் பச்சை இங்கில சைன் போடுவாங்க, எல்லாரும் போடக்கூடாது, சட்டப்படி குற்றம். ஆனால் நீங்கள் வெளியில் யாருக்கும் பண்ணி கொடுக்க வேணாம். உங்கள் வீட்டுக்குள்ளே ஒரு நோட்ஸ் எழுதுவீங்களா, ஒரு டைரி எழுதுவீங்களா, அதுலையாவது ஒரு பச்சை கலரில் எழுதி பழகுங்க, அது ரொம்ப நல்லது. இந்த மாற்றங்களை எல்லாம் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண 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 உங்களுக்கு என்ன ஆகும்னா, தொண்டர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் நான் சொன்ன இந்த 4 ஸ்டெப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ண பண்ண கூடிய சீக்கிரத்தில் தலைவனாகிடுவீங்க. ஒருவேளை ஆல்ரெடி நான் தப்பு தப்பாக செஞ்சு வச்சுட்டேன்னா இதுக்கு மேலே ஸ்டார்ட் பண்ணுறதாவது கொஞ்சம் இப்போ நான் சொன்ன விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்து பண்ணுங்கள். புரியுதா? சரி சார், தலைவர்கள் முதல் தொண்டர்கள் வரைன்னு சொல்கிறீங்க. இப்போ அரசியல் துறையில் இருக்கோம் சார் நாங்கள், எங்களுக்கு வந்து ஆனால் கடைசி வரைக்கும் நீங்கள் எதுவுமே சொல்ல அப்படி இல்லைங்க. இப்போ நீங்கள் மிதுன ராசின்னு வச்சுங்களேன், நீங்கள் ஒரு தொண்டனாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உங்கள் மூளை யூஸ் பண்ணி ஒரு விஷயத்தை செஞ்சு உங்கள் மேலதிகாரி அல்லது உங்கள் மேல் தலைவர்கிட்ட நல்ல பேர் வாங்குற ஒரு இடம். ஸோ நீங்கள் ஒரு கீழ் லெவலில் இருக்கக்கூடிய ஒரு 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 வார்டு உறுப்பினர் அல்லது ஒரு கவுன்சில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நபராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏதாவது நீங்களாக சுயமாக யோசித்து செஞ்சு அதில் வந்து கட்சிக்கு நல்ல பேர், நம்ம மாவட்டத்துக்கு நல்ல பேர் வர மாதிரி ஒன்று செஞ்சு மேலிடத்தால் பாராட்டு வாங்குவீங்க. அதனால் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் மிதுனராசி லக்னத்தில் சேர்ந்து நீங்கள் ஒரு மாவட்ட தலைவர் அல்லது ஒரு மாநில துணைத் தலைவர் அந்த மாதிரி, அல்லது மாநில தலைவர், இந்த மாதிரி ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுக்கு நான் சொன்ன சாதகமான அமைப்புள்ள ராசிகள், அந்த மாதிரி ராசி லக்னங்கள் சார்ந்தவங்களும் உங்கள் கூட வச்சு உங்கள் வேலைகளுக்கு யூஸ் பண்ணுங்கள். நல்ல சக்ஸஸ் ரிசல்ட் உங்களால் கொடுக்க முடியும். புரியுதா? சரி, இது வந்து ஒரு சின்ன ஆய்வு பதிவுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முழுமையாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் என்ன அதை கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் அதை கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ மிதுனத்திற்கு நான் சொன்ன இந்த ராசி ஒத்துவரும் அந்த ராசி ஒத்துவரும்னு, இப்போ உங்கள் ராசி நட்சத்திரம் உங்கள் லக்னம் என்னன்னே தெரியலன்னா எப்படி? ஸோ உங்கள்கிட்ட ஜாதகம் இல்லைன்னா கீழே நம்ம கமெண்ட்டில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பாருங்கள், ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்தா ஜாதகம் கணிச்சு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அந்த லிங்கை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கலாம். புரியுதா? இதை தவிர வேறு ஏதாவது உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த கேள்விகளோ அல்லது கன்சல்டேஷன் பார்க்கணுன்னாலோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். துல்லியமாக கணிச்சு உங்களுக்கான பலன்களை கொடுத்துடலாம். இந்த ஒரு காணொலி, இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வந்திருந்தது, இல்லை எனக்கு சரியாக இருக்குது சார், நான் இந்த துறை தான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. புரியுதுங்களா? சரி, உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க நேயர்களே. அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான வாழ்க்கைக்கு தேவையான பதிவு. சரி, மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய ஜோதிடன் ஜாமக்கொள்வித்தகன் Harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.